அனைவருக்கும் வணக்கம். ஞானபிதா பாரம்பரிய மூலிகை மருத்துவத்தின் சார்பாக வெண்துத்தி கற்பம் வெண்துத்தி கற்பம் சொல்லி வந்து அதாவது வேறு சேனல் மூலியமாக நம்முடைய பதிவை போட்டிருந்தாங்க. இப்போ நம்முடைய சேனல் மூலியமாக இந்த பதிவை போடுறோம். பாருங்க, ஒரே செடி தான், அதாவது துத்தி இலை போல தான் இருக்கும். பூக்கள் பார்த்திங்கன்னா வெண்மை நிறமாக இருக்கும். இதுலேயே பவள துத்தின்னு இருக்குது, அதுவும் ஒரு காயகற்பம். இது போகர் கற்பம் முந்நூறு, அது மாதிரி பல சித்தர்கள் நூலில் புறமே இந்த வெண்துத்தியை பற்றி போட்டிருக்காங்க. இதோடைய சம்பூலத்தை நம்ம காய போட்டு, அதை நிழலில் காய போட்டு பொடி பண்ணி நம்ம பாலில் சாப்பிடலாம், நெய்யில் சாப்பிடலாம். இப்படி ஒரு மண்டலம் சாப்பிடும்போது வந்து உடம்பு வந்து ஒரு கற்பம், அதாவது எந்த வித உஷ்ணமும் இல்லாமல் பித்தமெல்லாம் மாறி உடம்பு நல்ல ஒரு தெம்பை கொடுக்கக்கூடியது. இது நம்ம அனுபவத்தில் பார்த்தது. அதிலும் ஏற்கனவே சொல்லியிருக்கோம், வெண்மை நிற பூக்கள் புறமே மூளை சம்மந்தப்பட்டது, நரம்பு சம்மந்தப்பட்டதை சரி பண்ணணும்னு சொல்லி. இது நரம்பு தளர்ச்சிக்கு ஒரு நல்ல மருந்து இந்த வெண்துத்தி. இந்த வெண்துத்தியில் வந்து நம்ம நிறையா மருந்து தயாரிக்கும். இது இது வந்து எல்லா, அதாவது மூலம் ஒன்பதுக்கு மூலம் பவுந்திரம் அத்தனையும் தீர்க்கக்கூடியது, உடம்பு உஷ்ணத்தை குறைக்கக்கூடியது. மூணு நாள்லேயே பெண்களுக்கு வெள்ளை சம்மந்தப்பட்டதை போக்கக்கூடியது, உடம்பு ஒரு ஆரோக்கியத்தை தரக்கூடியது ஒரு நல்ல கற்ப மருந்து. நம்ம அந்த வெண்துத்தியில் சாறு எடுத்து சிறுகண்ணாகத்தை முறைப்படி நம்ம சுத்தி பண்ணி, அதாவது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோ சிறுகண்ணாகத்துக்கு குறைஞ்சபட்சம் ஒம்பது கிலோ பத்து கிலோ வரைக்கும் வரும். அதாவது காஞ்சது நிழலில் போட்டு காய போட்டு வச்சுக்கிட்டு அது வந்து நம்ம வறுத்துட்டு வந்தோம்னா அது பஸ்பமாக மாறும். மீண்டும் அந்த பஸ்பத்தை நம்ம நல்லா சலிச்சிட்டு இதே வெண்துத்தி சாறை விட்டு நம்ம அரைச்சி குறைஞ்சது ஒரு பத்து போடமாவது போடணும். ஒரே படத்தில் நம்ம சரியாயிரும், இருந்தாலும் பத்து படத்தில் போட்டாத்தான் நம்முடைய முழு குணத்தையும் நம்ம பார்க்க முடியும். அப்படி போட்ட வெண்துத்தி கற்பத்தை வந்து மூணு நாள்லேயே எப்போ ஏற்பட்ட அந்த பாதம் பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு வெடித்து வெடித்து பாதம் நடக்க முடியாமல் இருப்பாங்க. அதெல்லாம் மூணு நாள்லேயே சரியாக இருக்குது. மூலம் சம்மந்தப்பட்டது பூரா சரியாக இருக்குது. ஆண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரம் விந்து வெளியேறிடும்.
அது உடம்பு உஷ்ணத்தினால வந்து நீர்த்து போன விந்து வந்து சீக்கிரம் வெளியேறணும். அது வந்து நம்ம நிறைய ஆண்களை குணப்படுத்தியிருக்கோம். நிறையா கைப்பழக்கத்தினால உள்ள ஆண்கள் வந்து கண்ணெல்லாம் குழி விழுந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அப்படி பாதிக்கப்பட்டவங்களுக்கு இந்த வெண்துத்தியில் போட்ட சிறுகண்டாகத்தை, அதாவது வெண்துத்தி கற்பம்னே போட்டிருப்போம். அதை நம்ம உள்ளே கொடுத்து நம்ம சரி பண்ணியிருக்கோம். இதோடு நம்ம தாதுலேகியமும் கொடுக்கும்போது ஒரு சிறந்த, அதாவது கல்யாணம் முடிக்க முடியாத ஒரு ஆண்மகன் கூட அவளை கல்யாணம் முடிக்கக்கூடிய அளவுக்கு தெம்பை கொடுக்கக்கூடியது இந்த வெண்துத்தி. இதே மாதிரி வெண்துத்தியை வந்து நம்ம வந்து காய போட்டு பொடியிலையும் சாப்பிடலாம். இதே வந்து நம்ம பச்சையாக பிடிங்கிட்டு போய் அந்த இலையாக பறித்து நம்ம பாலில் அரைச்சும் சாப்பிடலாம். சும்மா வெறும் இப்போ வெறும் இலையவே நம்ம சாப்பிட்டோம்னா நம்ம அதாவது இந்த வெண்டைக்காய் சாப்பிட்ட மாதிரி நல்லா விழுவிழுன்னு நல்லாயிருக்கும். சூடை உடனே குறைக்கக்கூடியது இந்த வெண்துத்தி. இது பார்த்திங்கன்னா இந்த எங்கள் மலை ஏரியாவில் இருக்குது. நாங்கள் இதில் வந்து ஏற்கனவே வெண்துத்தி நிறையா போட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த இன்னும் வர போட போகிறோம். அதனால் வந்து வெண்துத்தி, பவளத்துத்தி, பவளத்துத்தி இதே கலரில் இதே இருக்கும். பூ மட்டும் பார்த்திங்கன்னா அந்த பவளம் கலரில் சிவப்பு கலரில் இருக்கும். இப்போ அதையும் உங்களுக்கு நம்ம வீடியோ நம்ம இருந்துச்சுன்னா இப்போ நான் உங்களுக்கு அதையும் நம்ம காட்டுவேன். வெண்துத்தி நேரத்தை பார்த்துக்கோங்க, நல்லா சுத்த வெள்ளையாக இருக்கும். அதோடு சேர்ந்து இந்த இருக்கு பாருங்க, பக்கத்துலேயே வெண்துத்தி இருக்குது. அதே நேரத்தில் கொஞ்சம் கலராக மாதிரி அந்த பவள துத்தியும் பார்த்துக்கோங்க. இலையெல்லாம் ஒன்று போல தான் இருக்கும். இந்த பூக்கள் தான் கொஞ்சம் சிவப்பாக இருக்கும். இதுலேயே வெண்துத்தியும் இருக்குது, பவளத்துத்தியும் இருக்குது. இந்த பூக்கள் வந்து வெண்துத்தி பூக்கள், இது இது வந்து பவளத்துத்தி பூக்கள். அதனால் நம்ம வந்து ரெண்டுமே கற்ப மருந்து தான். பவளத்துத்தியும் ஒரு அற்புதமான கற்ப மருந்து. இது அதிகமாக கிடைக்காது, ஆனால் ஒரு சில இடங்களில் கிடைக்கும். அதனால் நம்ம படங்களை உங்களுக்கு நிறைய வித்தியாசம் பார்த்து போட்டுக்கிட்டு இருக்கோம். இது வந்து பவளத்துத்தி, இந்த பக்கத்தில் இருக்கிறது வந்து வெண்துத்தி. பக்கத்துலேயே பார்த்துக்கோங்க, இந்த ஏரியாவில் நிறையா வெண்துத்தி நிறையா இருக்குது. இது வந்து வெண்துத்தி. அதே நேரத்தில் வெண்துத்தி போலேயே தோற்றமளிக்கும். இதை பார்த்துக்கோங்க, இது வந்து வெண்துத்தி கிடையாது.
இந்த இருக்குது வெண்துத்தி. அதே போல் பாருங்கள், கொஞ்சம் பூக்கள்லாம் அதே பூக்கள் போல் தான் இருக்கும். அதனால் ரொம்ப கவனமாக எடுக்கணும். இது வெண்துத்தி கிடையாது, இது வந்து பேராமுட்டியோட சேர்ந்தது. இது இதுலேயும் ரெண்டு வகை இருக்குது. இதில் வந்து ஒன்று வந்து காய் காய்க்கும், அது வந்து குருவிக்காய், அதாவது குருவிச்சி பூண்டுன்னு பேர். அது உடம்பு அதையும் சூட்டை குறைக்கக்கூடியது. இருந்தாலும் வந்து நம்ம வந்து இந்த வெண்துத்தியை தான் நம்ம கவனமாக எடுக்கணும். அதனால உங்களுக்கு வித்தியாசத்தை நிறையா காட்டுதேன். ஏன்னா நம்ம ஆளை விட்டு பிடுங்கிட்டு வந்தோம்னா இதெல்லாம் சேர்த்து பிடுங்கிட்டு வந்துடுவாங்க. அதனால் வெண்துத்தி இலையை பார்த்தேன். இது வந்து பேராம்புட்டியோட சேர்ந்தது. இதோட இலையை நல்ல இலையும் பார்த்துக்கோங்க, பூக்களையும் பார்த்துக்கோங்க. வெண்துத்தி இலையவும் இதையும் பார்த்துக்கோங்க. அதனால் இது போன்ற வீடியோ நமக்கு நிறையா போட்டுக்கிட்டு இருக்கோம். நம்முடைய சேனலை பதிவு பண்ணி பார்த்துட்டே வாங்க. நன்றி, வணக்கம்.